முல்லா வளமாய் வாழ்ந்த அந்த ஊரில் இப்படி ஒரு பழக்கம் இருந்தது. நல்லதொரு சமூக பழக்க வழக்கம்தான் அது. யாராவது ஒருவர் நல்ல செய்தி ஒன்றை சொல்லிவிட்டால் உடனே அதை கொண்டாடி விடுவார்கள். பெரும்பாலும் அந்த செய்தி ஒரு பொது செய்தியாக இருக்கும், உடனே கொண்டாடுவார்கள். எப்படி அதை கொண்டாடுவார்கள் தெரியுமா? அந்த நல்ல செய்தியை கொண்டு வந்து சொல்பவர்களுக்கு அங்கிருப்பவர்கள் எல்லோரும் சேர்ந்து பணம் வசூலித்து அதை அன்பளிப்பாக கொடுத்து அனுப்புவார்கள். இந்த வட்டார வழக்கு முல்லாவுக்கு முற்றிலும் பிடித்து போயிருந்தது. ஒரு நாள் விரைந்தார் முல்லா சந்தை பகுதிக்கு. மக்கள் அதிகமாக கூடுகிற இடத்திலே போய் ஒரு உயரமான இடத்தை தேர்ந்தெடுத்தார். அறிவித்தார், உங்களுக்கெல்லாம் இந்த முல்லா நல்லதொரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன், அது மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி. கேட்டவுடனே கூடியிருந்த மக்கள் பணத்தை வசூலிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அன்பளிப்பு பணம் பிரித்த அனைவருமே திரண்டு நின்று அந்த நல்லறிவிப்புக்காக காத்து கிடந்தார்கள். கணிசமான பணம் வசூலிக்கப்பட்டு விட்டது. அதை அன்புடனும் நன்றியுடனும் பெற்றுக்கொண்டார் முல்லா. பெற்ற பணமுடிப்பை பையிலே பத்திரமாக போட்டுக்கொண்டு முடிந்து கொண்டார் முல்லா. திரண்டிருந்த மக்கள் அந்த நல்ல செய்தியை சொல்லுங்கள் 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 முல்லா என ஆர்ப்பரித்து கேட்க மகத்தான சத்தத்துடன் முழக்கமிட்டு சொன்னாராம் இந்த முல்லா, அந்த நல்ல செய்தி இதுதான். இந்த முல்லா ஒரு மகனுக்கு தந்தையாகி இருக்கிறார். முழக்கமிட்டு விட்டு முழக்கமிட்ட வேகத்திலேயே முடிச்சோடு பண முடிச்சோடு கிளம்பி விட்டாராம் முல்லா. உண்மைதான், உனக்கு ஒரு மகன் பிறக்கிறான் என்றால் அவன் ஊருக்கும் தானே பிறக்கிறான், சமுதாயத்திற்கும் தானே பிறக்கின்றான். ஒரு நலமான செய்தி நாலா பக்கமும் பாயும் பரவும். நாலு பேருக்கு நல்லது செய்யவிருந்தால் தான் அது நல்ல செய்தி. ஒரு நல்ல செய்தி என்பது வெளிச்சம்பவம் அல்ல, உள்ளம் வெளிப்படுத்தும் உள்சம்பவம். மனிதனிடம் கடவுள் அவ்வப்போது எழுப்பும் சின்னஞ்சிறு குரலே நல்ல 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 செய்திகள். அப்படித்தான் இயேசுபாலனின் பிறப்பு செய்தியும் அமைந்திருந்தது. மக்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியூட்டும் மாபெரும் செய்தியாய் அந்த சின்ன செய்தி இருந்தது. அந்த செய்திதான் மனுக்குலத்திற்கு சமநிலை ஏகாந்த செய்தியாகவும் அமைந்தது. எந்த ஒரு நல்ல செய்தியும் அடுத்த கட்ட செயல்பாட்டுக்கு அறை கூவல் விடுக்கும். அழுவாரோடு அழுங்கள், மகிழ்வாரோடு மகிழுங்கள், இதுவே செய்தி சுட்டும் மார்க்கங்கள். அழுவாரோடு எளிதில் இணைந்து அழுதுவிடும் தாங்கள் நன்றாக யோசித்து விடை சொல்லுங்கள்.
அழுவாரோடு எளிதில் இணைந்து அழுதுவிடும் தாங்கள் அண்டை வீட்டுக்காரனுக்கு ஐம்பது கோடி அன்பளிப்பு கிடைத்திருக்கிறது என்று தெரிந்து கொண்டால் உங்கள் உள்ளம் அக்களிக்குமா, அவதிப்படுமா? மகிழ்வாரோடு உண்மையில் உங்கள் மனம் அகமகிழுமா? சொல்லுங்கள். இப்ப புரியுதா மகிழ்வாரோடு மகிழ்வது எவ்வளவு பெரிய அவதி என்று?